இலங்கையின் நீண்டகால தேசிய பிரச்சினையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு இந்திய அரசின் மிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் இலங்கையின் உச்ச நீதிமன்றமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இணைப்பானது செல்லுபடியற்றதும் சட்டவிரோதமானதும் என பிரகடனப்படுத்தியது வணக்கம் நான் விநாயமூர்த்தி கமலினி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் கௌரவ இந்திய பிரதமர் உயர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு பகிரங்க வேண்டுகோள் இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த தங்களின் மிக்க ஒத்துழைப்பை வழங்குங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் மூன்றாம் திகதியாகிய இன்று இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எட்டு மாவட்டங்களில் இயங்கும் சிவில் அமைப்புகளின் பின்னலான வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாகிய நாம் கௌரவ இந்திய பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் இலங்கையின் நீண்டகால தேசிய பிரச்சினையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு இந்திய அரசின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் கௌரவ பிரதமர் அவர்களே ஒரு நட்பான அயல்நாடு எனும் வகையில் இலங்கையின் நெருக்கடி காலங்களில் இந்தியா எப்பொழுதும் உதவிக்கு வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய மாபெரும் பங்களிப்பை நாம் எப்பொழுதும் நன்றியுடன் நினைவிற்கொண்டுள்ளோம் அவ்வாறே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கையின் தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடுவராகிய இந்தியா ஆற்றிய வகைப்பாகத்தையும் நினைவிற்கொண்டுள்ளோம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பிற்கு அறிமுகப்படுத்திய பதிமூன்றாவது திருத்தச் சட்டமானது குறிப்பிட்ட சில உரிமைகளை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் உறுதிப்படுத்தியுள்ளது அந்த வகையில் ஒன்று இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட்டு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மாகாண ஆட்சி வழங்கப்பட்டது இரண்டு தமிழ் மொழியானது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரசு அலுவல்கள் மற்றும் நிர்வாக மொழியாக ஏற்கப்பட்டுள்ளது மூன்று மாகாண உயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு அவற்றுக்கு மேன்முறையீட்டு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரதான நோக்கமானது தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு அதிகார பகிர்வு அளிப்பதுமாகும் எனினும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமானது வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த மக்களுக்கு இறையாண்மை உரிமைகளுடன் கூடிய நிலையான அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தவில்லை இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியானவர் தனது மீயர் அதிகாரத்தை பயன்படுத்தி மாகாண ஆட்சியை செயலிழக்க செய்ய முடியும் என்பது இந்த மாகாண ஆட்சி முறையின் இன்னொரு மட்டுப்படுத்தலாகும் ஒரு துரதிர்ஷ்டவசமான நிகழ்வாக இலங்கையின் உச்சநீதிமன்றமானது நீதிமன்றமானது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இணைப்பானது செல்லுபடியற்றதும் சட்டவிரோதமானதும் என பிரகடனப்படுத்தியது இது இந்த பிரதேசத்தை சார்ந்த தமிழ் பேசும் மக்களுக்கு ஓர் அரசியல் பின்னடைவாகும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கையின் அரசியல் அமைப்பில் உள்வாங்கப்பட்டு முப்பத்தைந்து வருடங்கள் கடந்துவிட்டன இந்த இடைப்பட்ட காலத்தில் இரண்டு தசாப்தங்களுக்கும் மேலாக உள்நாட்டு போர் நடைபெற்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவெற்றது போரின் போர் போர் முடிவுற்ற உடனடி காலகட்டத்திலும் பொதுமக்கள் மீது பாரதூரமான மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான மீறல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அரசுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகார பகிர்வை உறுதிப்படுத்தாத ராணுவ மயமாக்கலையும் சிங்கள காலனித்துவத்தையும் பௌத்த மயமாக்கலையும் விரிவாக்கினர் அத்துடன் தமிழ் பேசும் மக்களின் மொழியுரிமை மற்றும் கலாச்சார உரிமைகள் மறக்கப்பட்டுள்ளன அரசு அனுசரணையுடன் கூடிய பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் அத்துமீறல்களும் தொடர்கின்றன இந்த பிரதேசங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களின் அரசியல் சமூக கலாச்சார பொருளாதார உரிமைகள் அரச கொள்கைகளாலும் நடைமுறைகளாலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன எமது கடந்த கால மற்றும் நிகழ்கால அனுபவங்களின் அடிப்படையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் காணப்படும் அதிகார பகிர்வு முறையானது நிறை எந்த நேரத்திலும் இலங்கை அரசானது மாகாண அதிகாரத்தை மீளப்பெற முடியும் எனவே வடக்கு கிழக்கு மாகாணங்களை சார்ந்த தமிழ் பேசும் மக்களின் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு முறையை எமக்கு கௌரவமான உரிமைகளுடன் கூடிய வாழ்வை உறுதிப்படுத்தக்கூடிய நிலை ஒரே முறைமை என திடமாக நம்புகின்றோம் கௌரவ பிரதமர் அவர்களே தங்களுக்கு நல்வரவு கூறுவதுடன் இலங்கைக்கான தங்களின் உத்தியோகபூர்வ வருகையை நாம் உயர்வாக கௌரவிப்பதுடன் இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை ஏற்படுத்த தங்களின் பெருமதிமிக்க ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த பகிரங்க வேண்டுகோளை விடுக்கின்றோம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இலங்கை